Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்வீட் கார்ன் வச்சு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்வீட் கார்ன் வந்து ஒரு கூட்டு எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். சாதத்துக்கு, அப்புறம் இட்லி தோசைக்கு, சப்பாத்தி பூரிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இதுக்கு நல்லா ஒரு பாதி ஸ்வீட் கார்ன் அளவு எடுத்துக்கங்க, இல்லை ஒன்று முழுசாக கூட உரிச்சு எடுத்துக்கலாம். நான் பாதி தான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஒரு வெங்காயம் பொடியாக, பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய தக்காளி ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு நம்ம பருப்பு வந்து வாஷ் பண்ணி நான் சும்மா இப்போ தான் ஸ்டவ்வில் ஏற்றி வச்சுருக்கேன், கொஞ்சம் வெந்துட்டே இருக்கட்டும்னு சொல்லிட்டு. அதுக்கு ஒரு கப்பளவு துவரம்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சுருக்கேன். விசில் தான் வைக்க போகிறேன், இருந்தாலும் கொஞ்சம் கொதிச்சு வரட்டும்னு. இந்த வெங்காயம், தக்காளி, ஸ்வீட் கார்ன் எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட பெருங்காயம் நல்லா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். 1 1.25 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து நார்மல் வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். 1லேருந்து 1.25 ஸ்பூனுக்கு. இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இது வந்து நல்லா கொஞ்சம் சீக்கிரம் வெந்து வரவும் ரொம்ப பொங்கி வராமல் இருக்கிறதுக்கும் நான் என்ன பண்ணுவேன், எப்போவுமே வந்து நம்ம குக்கிங் ஆயில் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துப்பேன். அதே மாதிரி நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதான், விசில் வச்சுட்டு தாளித்து ஊற்றிட வேண்டியது தான் வெந்த பிறகு. இதுதான் நம்மளோட சூப்பரான சிம்பிளான Sweet Corn Koottu. இப்போ மூடி விசில் போட்டுடலாம். நல்லா ஒரு 4 விசில் வந்த பிறகு ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு 4 விசில் வச்சு ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த அளவுக்கு நமக்கு சூப்பராக வெந்து கிடச்சிருக்கு பாருங்கள். நம்ம எதுவும் கடையில் எதுவும் பண்ணலை, சும்மா கரண்டி போட்டு லைட்டாக கலந்து கொடுத்தாலே இந்த அளவு நல்லா வெந்து நமக்கு கிடச்சிருக்கு. இதில் நம்ம தாளிப்பு வடகம் போட்டு தாளித்து வச்சுருந்த இந்த எண்ணெயில் தாளித்து வச்சுருந்த இந்த மிக்ஸை வந்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து கொடுத்துட்டிங்கன்னா நம்மளோட Sweet Corn Koottu ரெடி. இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்க சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.